Hi hello எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது stories in Tamil YouTube channel.
ஜெயலலிதா இறப்பு அறிவிப்புக்கு முன்னரே tweet செய்தாரா modi? உண்மை என்ன? அனைவரது வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தி பரபரப்பாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா இறப்பதற்கு முன்பாகவே இந்திய பிரதமர் modi tweet செய்துள்ளார். மோடிக்கு எப்படி இது தெரிந்தது என்று பல சர்ச்சைகள் எழுப்பி வந்தனர். உண்மையில் என்ன நடந்தது? modi ஜெயலலிதா இறப்பதற்கு முன்தான் tweet செய்துள்ளாரா என்ற கேள்விக்கு பின் உள்ள மர்மம் தற்போது நீங்கியுள்ளது. twitter கணக்கு துவங்கும் போது நீங்கள் எந்த நாட்டுடைய நேரத்தில் இருக்கிறீர்கள் என்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கும். அதனை பெரும்பாலும் யாரும் கவனிப்பதே இல்லை. இந்திய நேரமான ஜிஎம்டி அஞ்சரை மணி நேரத்தில் இருந்தால் மட்டும் நமது நாட்டின் நேரம் தெரியும். மற்ற நேரங்களில் இருந்தால் அந்த நாட்டில் நம் நாட்டுக்கு இணையான நேரம் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் பரவும் புகைப்படத்தின் மோடியின் twitter மற்றும் ஃபேஸ்புக் பக்கத்தின் பதினோரு மணி ஒன்பது நிமிடத்திற்கு ஜெயலலிதாவுக்கு இரங்கல் தெரிவித்ததாக பரவியிருக்கிறது. அதன்படி பார்த்தால் இந்தியாவிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் தொலைவில் உள்ள ஒரு நாட்டில் அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன்படி துபாய் அல்லது கல்ஃப் நாடுகளில் இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஃபேஸ்புக் பதிவு உங்கள் மொபைல் அல்லது கணினியின் நேரப்படிதான் நேரம் காட்டும். உங்கள் கணினி அல்லது மொபைலில் நீங்கள் நேரத்தை துபாய் நேரத்துக்கு மாற்றிவிட்டால் உங்கள் கணக்கில் modi பதினோரு மணிக்கு tweet செய்ததாகவே தோன்றும். இதனால் modi முன்னரே அறிவித்தார் என்று அர்த்தமில்லை. அதே சமயம் நீங்கள் இந்திய நேரத்தில் செட் செய்து பார்த்தால் ஆறாம் தேதி பன்னெண்டரை மணி நேரமாகவே காட்டும். ட்விட்டரில் இதனை சோதிக்க நீங்கள் கணினி அல்லது மொபைல் நேரத்தையெல்லாம் மாற்ற வேண்டாம். உங்கள் twitter கணக்கை லாகின் செய்து அதன் செட்டிங்கில் உங்கள் டைம் ஜோனை மாற்றினாலே போதும், மோடியின் tweet நேரம் மாறிவிடும். இதன் மூலம் modi ஜெயலலிதா இறப்பதற்கு முன்பே tweet செய்தார் என்ற மர்மம் விலகியுள்ளது. இப்படி பிரபலங்கள் இறக்கும்போது, தேர்தலில் வெற்றி பெற்றதை வாழ்த்திய போது என மோடியின் பெயர் சர்ச்சையில் சிக்குவது வழக்கம். இந்த முறை இதனை சில வதந்தி பேர்வழிகள் வேண்டுமென்றே செய்திருக்கலாம். இணையத்தில் வைரலாக வேண்டுமென்ற விஷயம்தான் இது போன்ற செயல்களுக்கு காரணம். இது போன்ற செய்திகள் வரும்போது உங்கள் நேரத்தில் உள்ள twitter கணக்கு இருக்கிறதா என சோதித்து பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.